மாநகராட்சி டெண்டர் முறைகேடு வழக்கில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி மீதான விசாரணையில் லஞ்ச ஒழிப்புத்துறை போதிய தீவிரம் காட்டவில்லை என சென்னை உயர்நீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்துள்ளது. முந்தைய அதிமுக ஆட்சிக் காலத்தில் எஸ் பி வேலுமணி உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது சென்னை மற்றும் kovai மாநகராட்சிகளில் தொண்ணூத்தெட்டு கோடியே இருபத்தைந்து லட்சம் அளவுக்கு டெண்டர் முறைகேடு நடந்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கில் ஆறு வாரங்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாததால் அறப்போர் இயக்கம் சார்பில் அவமதிப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அக்டோபர் பதிமூன்று அன்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்னிலையில் நடைபெற்ற விசாரணையில் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் ஆஜராகிய கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட இரு ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி பெற மத்திய அரசிடம் விண்ணப்பித்தோம். ஆனால் ஆவணங்கள் தமிழில் இருந்ததால் மொழிபெயர்த்து அனுப்ப சொல்லி மத்திய அரசு திருப்பி அனுப்பியுள்ளது என்று தெரிவித்தார். அவர் மேலும் பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட ஆவணங்களை மொழிபெயர்க்க ரூபாய் பதிமூன்று லட்சம் ஒதுக்கி அரசாணை பிறப்பித்துள்ளது. பணிகள் முடிந்ததும் மீண்டும் அனுமதி கோருவோம் என்றார். இதற்கு பதிலளித்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகள் மெதுவாக நகர்கின்றன. ஆனால் சாதாரண மக்களுக்கு எதிரான வழக்குகள் வந்தே பாரத் ரயில் வேகத்தில் செல்கின்றன என்றும் கடும் விமர்சனமிட்டனர். அவர் மேலும் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் தமக்கு வழக்கில்லை என கூறக்கூடும். இதனால் பொதுமக்களின் நம்பிக்கை பாதிக்கப்படுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறை தீவிரமாகவும் துரிதமாகவும் செயல்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். நீதிபதி வழக்கில் நீண்ட கால தாமதம் ஏற்பட்டால் அது தனது வலிமையை இழந்துவிடும் என்றும் மக்கள் மறந்துவிடும் அபாயம் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டி விசாரணையை நவம்பர் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.